வணக்கங்க, என் பேர் மணிவாசகம். நான் ஜெயின் மோட்டார்ஸ்லேருந்து வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ப்ரெட்டருங்க. ஸ்ப்ரெட்டர்னாக்கா நம்ம நிலத்துல எருவெல்லாம் கலப்பணுங்க. ஒரு இடத்துல நம்ம எரு கலக்கும் போது ஒரு ஆள் வச்சு கலப்போங்க. எரு கொண்டு போய் ஃபர்ஸ்ட் கொட்டுவோம். திரும்ப கொட்டினதுக்கு அப்புறம் திரும்ப ஆள் வச்சு அதை கலப்புங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா திரும்ப எருவை கொட்டிட்டு திரும்ப அந்த எருவை கலக்கிறதுக்கு ஒரு மிஷின் வச்சாங்க. மிஷின் வச்சாங்க ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அது இந்த மிஷின் பார்த்தா அப்படி இல்லைங்க. பாரத் ஹைட்ரா புஷ் பிடிஓ ஸ்ப்ரெட்டருங்க இது பேர். இது இது நம்ம கோயம்புத்தூர்ல நம்மளோட கம்பெனி இருக்குதுங்க, பட்டணத்துல இருக்குதுங்க. இதுல பாத்தீங்கன்னாக்கா நீங்க லோட் பண்ணிட்டீங்கன்னா போதுங்க. எரு லோட் பண்ணீங்கன்னாக்கா இந்த ஹைட்ரா புஷ்அப் இருக்கு பாருங்க பின்னாடி. இந்த புஷ் அங்க புஷ் பண்ணி தள்ளிட்டு வருங்க. தள்ளிட்டு வரும்போது கொஞ்சம் கொஞ்சமா அந்த எருவுல வருங்க. வந்துச்சுனாக்கா இந்த பக்கம் ஒரு இருபது அடி, அந்த பக்கம் ஒரு இருபது அடி மூடி ஸ்ப்ரெட் பண்ணுங்க. இது இது நம்ம ஆட்டோமேட்டிக்கா மேல இருந்து க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாங்க இதை. இப்போ அதே மாதிரி நம்ம இது வந்து எரு மட்டும் தான் கலக்கலாமா அப்படின்னா இல்லைங்க. எரு கலக்கலாங்க. எரு கலக்கிற நேரம் போக நம்ம இதை இந்த ரெண்டு நாலு போல் கிட்ட காட்டி வச்சுட்டுங்க இதை நார்மல் டிப்பராகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம என்னன்னா டிப்பரா மேல தூக்கி கொட்டுற மாதிரி இருக்குங்க. இது நம்ம கீழே புஷ் பண்ணி கொட்டுற மாதிரி இருக்குங்க. இப்ப அதே மாதிரி நம்ம டயர் பாத்தீங்கன்னாக்கா ஒரு டயர் போட்டுருங்க, இன்னொரு டயர் வேணாலும் போட்டுக்கலாங்க. இடம் இருக்கு பின்ன உள்ளாருங்க. நம்ம டயர் ஹெவியா இருக்கிறதுனால ஒரு டயர் மட்டும் போட்டுருக்குங்க. இதை இது ஃபுல் ஃபுல் யூஸ் ஆகுறது ஆயில் தான் யூஸ் ஆகுது, ஆயில் தான் யூஸ் ஆகுது. இப்போ அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம வண்டி வச்சு ஓட்டிட்டு போகும்போது ஒரு ஈரமான நேரத்துல பாத்தீங்கன்னா வண்டி உட்காந்துரும் இல்லைங்க. நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு டிராக்டர் கட்டி இருக்கிற மாதிரி தானே இருக்குங்க. இது அந்த வேலைலாம் இல்லைங்க. நம்ம இந்த லிவரை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி மாத்தி விட்டோம்னாக்கா அந்த கிரவுண்ட் போயிட்டு அதுல போய் அந்த கிரவுண்ட் என்ன ஆரம்பிச்சிருங்க. அந்த தூக்கியை போய் ஜாயின் ஆயிடுங்க. அதுல ஜாயின் ஆயிடுச்சுனாக்கா நம்ம இது ஃபோர் வீல் டிரைவ் மாதிரிங்க, இது ரொட்டேஷன் ஆகுங்க, வண்டி ரொட்டேஷன் ஆகும். நம்ம அந்த வண்டி அந்த மாட்டிக்கிற போற வேலை இருக்காதுங்க. இப்ப இந்த ஆயில் டேங்க் பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு லிட்டர் ஆயில் வருது, ஆயில் கெப்பாசிட்டிங்க. நம்ம இதுல மெயின்டெனன்ஸ் பாத்தீங்கன்னாக்கா ஆயில் மட்டும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணா போதுங்க. இப்ப லிவர் பாத்தீங்கன்னா புஷ் பண்ணி இந்த ஃபர்ஸ்ட்ல இருக்க லிவருங்க. இது இது பின்னாடி போறதுக்கு உள்ள தள்ளிட்டு வர்றதுங்க. எரு எதுவா இருந்தாலும் இல்ல மண்ணா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் தள்ளிட்டு போவாங்க. இது அந்த லாஸ்ட்ல அந்த அந்தந்த பக்கம் இருக்குது பாத்தீங்கன்னாக்கா அந்த டோர் க்ளோஸ் பண்றதுங்க. க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க இதை. அதே மாதிரிங்க நம்ம இதை நம்ம நம்ம தான் இந்தியாவில பண்றோங்க. ஃபர்ஸ்ட் டைமா பண்றோம். அது இப்ப இந்த லான்ச் பண்றது கொடிசியால தான் லான்ச் பண்ணிருக்கோம். இது ரொட்டேஷன் ஆகுது இல்லைங்க. இப்ப இது நம்ம இது நம்ம கம்மி பண்றதை கம்மி பண்ணிக்கலாங்க. இங்க பாருங்க சைட்ல ஒரு லிவர் கொடுத்துருக்காங்க. இந்த லிவர் பாத்தீங்கன்னாக்கா அங்க நம்ம கம்மி பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. அட்ஜஸ்ட் பண்ணா ஸ்டாப் ஆயிடா கம்மி பண்ணிக்கலாங்க. ஓகேங்களா? இப்ப நம்மளோட இடத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. ஒரு சின்ன இடம்னாக்கா நம்ம கம்மியா வச்சுக்கலாங்க. ஒரு பெரிய இடமானாக்கா நம்ம இந்த ஒரு ஆர்பிஎம் அதிகமா வச்சுக்கலாங்க. வச்சோம்னாக்கா ரொம்ப பெருசா ஸ்ப்ரெட் ஆகுங்க. ஒரு பக்கத்துக்கு இருபது அடி கவர் ஆகுங்க. அந்த பக்கம் இருபது அடி, இந்த பக்கம் இருபது அடி, மொத்தம் நாற்பது அடி முடி ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க.